ஒரு பக்கம் திருமணத்திற்கு பிறகும் நட்பை தொடர முடியும் என்று சொல்லக்கூடிய பெண் தோழிகளும், நீண்ட காலத்திற்கு பெண் தோழிகளின் நட்பை தொடர்வது என்பது சாத்தியமில்லை என்று தர சொல்லுகிற ஒரு தரப்பாகவும் இருக்கிறது.
அதான் இல்லைங்கிற நான், நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிறேன், வாய்ப்பே இல்லை.
நீங்க ஒருத்தர் ஒருத்தர் திடீர்னு சந்திச்சுக்கிறப்ப எப்பயாவது திடீர்னு மீட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மீட் பண்றப்ப என்ன பண்ணுவீங்க?
வந்து பார்த்ததும் முதல்ல ஓடி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து முடிஞ்சா தூக்கிடுவேன். அண்ட் then ஒரு அடியும் கொடுப்பேன்.
எங்க வாங்க, இது என்னங்க, இது அடுத்த லெவலா இருக்கேங்க.
பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்கப் பண்ணி பாக்குது.
சார்
வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
சார் சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
அதுல இருந்து ஆனா சென்னையில தான் இருக்கீங்க ரெண்டு பேருமே.
இல்ல, நடுவுல அவ மேரேஜ் ஆயிட்டு பெங்களூர் போயிட்டா. ஒரு டென் இயர்ஸ் கிட்ட பெங்களூர்ல இருந்தா.
எத்தனை வருஷமா ஃப்ரெண்ட்ஸ் நீங்க?
Forty five years.
இது ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸா? சைல்ட்ஹுட்ல இருந்தேவா?
ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ்ல ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு கல்யாண வீட்ல மீட் பண்றீங்க, காமன் ஃப்ரெண்டோட கல்யாண வீட்ல மீட் பண்றீங்க.
எல்லாம் எங்க ட்ரிப் போனாலுமே இந்த மாதிரி ஒரு போஸ் இருக்கும் எங்களோடது.
நாங்க அப்படி இல்ல.
பார்த்தோன்னே ஒரு பெரிய ஹக் இருக்கும் சார்.
நல்லா இருக்கேடா.
நான் நல்லா இருக்கேன்டா. நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்டா.
எங்க அப்பா பாத்து எத்தனை வருஷம் ஆச்சு. என் ராசா நல்லா இருக்கியா?
டீப்பா இருக்கும். மாலே வேடிக்கை பாக்குற லெவலுக்கு ஒரு ஹக்.
ஓ, மாலே வேடிக்கை பாக்குற லெவலா? அது எப்படி இருக்கும் அது? நீங்க இங்க வாங்க.
ஏண்டா கூப்பிடுறானே, போகலாமா?
இந்த ஒரு தடவை நம்பி போங்கல, என்னதான் செய்யறான்னு பாப்போம்னே.
ஐயோ கண்ணத்தெல்லாம் பிடிச்சிக்கிறாங்க. இதெல்லாம் கன்ஃபார்மா பசங்க பண்ணவே மாட்டானுங்க. ரைட்டு தான்.
டேய் என்னடா இங்க வந்து நிக்கிற? தள்ளுறா தள்ளுறா முதல்ல.
Okay, super cool, okay fine. இதெல்லாம் தான் பசங்கிட்ட பார்க்க முடியாது. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி செயின் கூட உங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போட்டிருக்காங்கங்க. தோடு ஒரே மாதிரியா?
ஆமா, என்ன இது? நீங்களும் அதே மாதிரி,
அதே டெய்லர், அதே வாடகை.
இது என்ன ஒரு நிமிஷம், என்னென்னலாம் ஒரே மாதிரி? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி புடவை, செயினும் ஒரே மாதிரி. ஓகே, இது தவிர வேற என்னென்ன ஒரே மாதிரி? நெயில் பாலிஷ், கர்ச்சீஃப்லாம் வேற வேற தானே வச்சிருக்கீங்க? இல்ல அதுவும் ஒரே மாதிரி எம்ப்ராய்டரி போட்டது? பேக்
தோடு தோடு Gold gold
ஒரே மாதிரி தோடு. gold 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 இருக்கு இருக்கு.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
எத்தனை வருஷமா நீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
முப்பத்தி ரெண்டு வருஷமா ஃப்ரெண்ட்ஸ். செவன்த் டுவெல்த் ஸ்கூல்ல ஒண்ணா படிச்சோம். அடுத்து பிஎஸ்சி ஒரே காலேஜ், எம்எஸ்சி ஒரே காலேஜ், அடுத்து எம்ஃபில் பிஎட்.
அடேங்கப்பா, மளிகை கடை லிஸ்ட் மாதிரி நீண்டிக்கிட்டே போகுது. ம்,
காலேஜ்லாம் கட் அடிச்சுட்டு சினிப்பிரியா தானே படம் பாப்பீங்க? கரெக்டா? அவ்வளவு சிங்க்லே போதேப்பா.
ஒரே ஒரு கரெக்ஷன், நாங்க கட் அடிக்க மாட்டோம்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
அப்பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
நீங்க ஏன் மேடம் அதை சொல்றாங்க தெரியுமா? மேடம் டீச்சரா நினைச்சேன்.
ரெண்டு பேருமே டீச்சர்ஸ்.
ரெண்டு பேருமே டீச்சர்ஸ்.
பேர் வந்து அவங்களுக்கு வந்து பத்மபிரியா, என் பேர் மதிப்பிரியா.
என்னம்மா இது?
இனிஷியல் கூட சார். அவங்களுக்கு எஸ், எனக்கு எஸ். பர்த்டேவும் ஜூலை, எனக்கு ஜூலை தேர்ட், அவங்களுக்கு ஜூலை செவன்த்.
அதுவும் ஜூலை.
ரெண்டு பேரும் பாய்ஸ் ஸ்கூல்ல தான் வர்க் பண்றோம்.
ரெண்டு பேரும் பாய்ஸ் ஸ்கூல்ல தான் வர்க் பண்றோம்.
ரெண்டு பேருக்குமே பாய்ஸ்
இவ்வளவு என்னங்கறீங்க?
பையன் தான், குழந்தைங்களும் பையன்.
பையன் ஒண்ணும் இல்ல.
புடவை ஒன்று, செயின் ஒன்று, தோடு ஒன்று, நெகப்பாலிசு ஒன்று, பேரு பிரியான்னு முடியுது, இனிஷியல் ஒன்று, படம் பார்க்குற தேட்ரு சினி பிரியா. மீட் பண்ணிக்கிட்டா என்ன பண்ணுவீங்க?
ஏன் எருமை எப்ப வந்த?
மதுரை. எந்த ஊரு? எத்தனை வருஷமா ஃப்ரெண்ட்ஷிப்?
நான் திருப்பூர்ல இருந்து வந்திருக்கேன். தேர்ட்டி இயர்ஸா நாங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கோங்க.
நான் ராணிப்பேட் மாவட்டம் சார்.
ராணிப்பேட் எந்த பக்கம்லங்க இருக்கு? எப்படி ஃப்ரெண்டா நீங்க?
இப்ப அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? உனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? உன் வேலை என்ன? இந்த கேள்வி கேட்கறது தானே உன் வேலை, அதை கேளு.
அவங்கள நான் பார்த்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி. தொண்ணூற்றி ஆறுலேருந்து தொண்ணூத்தெட்டு வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்றா படித்தோங்க. அப்போ ஹாஸ்டல், கம்பல்சரி ஹாஸ்டல். அப்போ தான் எங்கள் நட்பு ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு பேரும் டிடிஎட் ஒன்றா படித்தோங்க சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ட்ரைனிங் அட்டன் பண்ணோங்க.
நீங்க மேக்ஸ் டீச்சரா?
நான் மேக்ஸ் டீச்சர்.
நினைச்சேன் டேட்டு நம்பரு எல்லாம் பக்காவா. கோபி போடா, என்னமோ போடா, நீ என்னடா அப்படி கண்டுபிடிக்கிற வர வர.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
மேக்ஸ் டீச்சர் தானே இது? இந்த லவ் பண்றவங்க ஃபர்ஸ்ட் சந்திச்ச டே இதெல்லாம் அந்த லேடிஸ் ஞாபகம் வச்சிருப்பாங்க. அது பசங்களுக்கு அதுவும் ஞாபகம் இருக்காதுன்னு வச்சுங்களேன்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா. டிஸ்போஸ்.
எங்க வீட்டுக்காரங்களுக்கே பொறாம வர ஆரம்பிச்சிருச்சு சார். போன உடனே ஒரு ஹக்கு, ஒரு முத்தம்.
எந்த இடத்துல பாக்குறோமோ அந்த இடத்துல யார் பாக்குறா பாக்கலலாம் கிடையாது. அது ரோடா இருந்தாலும் சரி, நாங்கவே கட்டி பிடிச்சுப்போம்.
நாங்க இருபத்தி ரெண்டு வருஷமா ஃப்ரெண்டா.
இருபத்தி ரெண்டு வருஷமா நண்பர்களா?
ஆமா சார்.
ஆக்சுவலா மத்த ஃப்ரெண்ட்ஸோடைய ட்வின்னிங்கை விட இவங்க ரெண்டு பேரும் ஹேர் ஸ்டைலே ஒரே மாதிரி வச்சிருக்காங்க. ஆக்சுவலா அவங்க முகத்திலே அப்படியே அந்த பீரியடுக்கே நீங்க போயிட்டு வரீங்க. அவங்கெல்லாம் போயிட்டு ஜாலியா இருந்துட்டு ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்ட்டு.
அது ஒரு குழந்தை மாதிரி தான் சார்.
எத்தனை வருடமாக நண்பர்கள்?
Twenty six years.
Twenty six years. ஆனா எல்லாருமே சின்ன ஆளுங்க மாதிரி தான் இருக்கீங்க. அவங்கள கேட்டா நாற்பத்தஞ்சு வருஷங்கிறாங்க.
ஏட்டியா பொறாம
லைட்டா
சார். மைண்டுக்குள்ளேயும் நைன்டீனை தாண்டவே இல்ல, இன்னமும் லூப்லயே தான் இருக்கும்.
ஆமாங்க.
இதெல்லாம் நான் எதிர்க்க கூடாதேன்னு எதிர்க்க கூடாதேன்னு அமைதியா இருக்கேன்.
நீங்க நீங்க சொன்னதுக்காகவே இல்ல.
ஏன்னு சொல்றேன்னா என்னால் பொறுக்க முடியல உண்மை.
என்ன அடக்கிட்டு இருக்கேன் கட்சி தொண்டர்களும் தோழர்களும். வேண்டாம் வேண்டாம் பொறுமைக்காரங்க இல்லாட்டா பொறுமை வந்து விஜயகாந்துக்கிட்ட எதிர்பார்க்காதீங்க.
அந்த ஒரு ரெண்டு நாளோ ஒரு நாளோ ஒன்னா இருக்கும்ல சார். எங்க எவ்வளவு நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண போறோம்?
திருச்சியில எங்க போவீங்க?
இளநீர் பாயாசம் கொடுப்பாங்க.
ஹெட் போஸ்ட் ஆபீஸ்ல.
ஹெட் போஸ்ட் ஆபீஸ்ல பாதாம் மில்க் கடை இருக்கும் நம்ம சத்திரம் பேருல, பத்து ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
சிக்னல்ல சார்.
ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட. நான்
ஜூஸ் பாய் கடை.
இதெல்லாம் ஒரு சிக்னேச்சர் ஸ்பாட் சார். இது எல்லாத்தையும் முடிக்காம நாங்க வீட்டுக்கு போக மாட்டோம். காலைல ஒரு நைன் ஓ கிளாக் எடுத்துட்டு வந்துருவோம். கிட்ஸ் அம்மா வீடுங்கறனால கொஞ்சம் சேஃப்.
அப்பா உங்களை மாதிரி கேரக்டர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மிஷின் வந்தது ஒரு பெரிய வரப்பிரசாதம் சொல்லுங்க.
மூடு, ஒரே தான் லென்த் பண்ற.
அவ ஃபோன் பண்ணாலும் எந்த வேலையா இருந்தாலும் விட்டுட்டு அவ சிரிக்கிற வரைக்கும் பேசுவோம் சார்.
சிரிக்கிற வரைக்கும்.
ஆமா சார், அவ சந்தோஷமா இருக்கணும், அதுதான் சார்.
என்னடா நட்பு இந்த காலத்துல, இப்படி ஒரு நட்பா? ஃப்ரெண்ட்ஷிப்னா இதான்டா ஃப்ரெண்ட்ஷிப்.
ஒரு சின்ன பிரச்சனை கஷ்டம் எது வந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் டைம் ஃபோன் பண்றது அவளுக்கு தான். அவளுக்கு ஃபோன் பண்ணிட்டு நான் வச்சேன்னா எனக்கு மனசு ஃபுல்லா நிம்மதியாயிடும், பாரமா எல்லாமே குறைஞ்சிரும்.
நான் உன் நண்பன்டா.
அதனால தான்டா நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
சரிப்பா, நீ நல்லா இருக்கணும்னு நான் நினைக்க கூடாதா?
அவ ரொம்ப நல்லவ, எதுனாலும் கஷ்டம் எதுனா இருந்தாலும் என்கிட்ட சொல்வா. அவ ரொம்ப நல்லவ சார். ஃப்ரெண்டா இவ்வளோ நாள் வரைக்கும் எங்களால் பேச முடியுது, ஃப்ரெண்டா இருக்க முடியுது.
உங்களுடைய நல்லெண்ணத்திற்கு எனது நன்றி.
ஒன்று தெரியுது, ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள அந்த லைஃப்ல என்னத்தை கொண்டு வருதுன்னா ஒரு ஒரு புன்னகையை கொண்டு வந்துருது. ஆனால் அதை பற்றி பேசும்போதே எல்லாருடைய முகத்துல ஏதோ ஒரு மகிழ்ச்சி வர்றதை பார்க்க முடியுது.
இந்த காணொலியை பார்த்து விட்டு அப்படியே போகக்கூடாது. கீழே மூணு பொத்தான் இருக்கும், அதான் அமுக்கணும். பதிவுன்னு ஒரு சிவப்பு கலரில் ஒரு பொத்தான் இருக்கும், அதை போய் அமுக்குனா தான் உங்களோட வருகை பதிவாகும். இப்போ எங்களுக்கு நாற்பதாயிரம் பதிவுகள் கிட்ட இருக்குது. நீங்கள் வந்தால் தான் ஒரு ஒரு லட்சம் பதிவாவது வரும். பதிவு பண்ணணும்.